அனைவருக்கும் வணக்கம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மெயின் என்று வகையிலும் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வைக்கக்கூடிய வகையில் குருபெயர்ஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து எப்படி அமைகிறது இது குறிப்பாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு தனாதிபதியும் பஞ்சமாதிபதியுமாக இருக்கிறார் ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பூணரோக சத்ரு ஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை விட்டு விலகி சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்திற்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடத்திற்கு வலுவாக வருவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைக்கிறது தைரியம் மற்றும் ஆபஸ்தானத்திற்கும் வலுவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் அனைத்து விதமான பணிகளிலும் உச்சபட்ச வளர்ச்சியை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயம் ராசிக்காரர்களுக்கு உண்டு அர்த்தாஸ்டக சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக இந்த குரு பயிற்சி விருச்சகராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்துகின்றன ஏனென்றால் முழு உபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் நுழைகிறார் குருவின் பார்வையில்தான் சுக்ரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஆனால் சுக்ரனின் பார்வையில் சுக்ரன் குருவை உன்னுடைய குருவாக தான் பார்க்கிறார் தனது சமபலம் வாய் ஒருவராக தான் பார்க்கிறார் எனவேதான் இந்த குரு பயிற்சி ஒரு மிக முக்கியமான ஒன்றாகவும் அம்மராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உருவாகிறது அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சிறப்பு பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் அபரிவிதமான யோகம் நிச்சயமாக உண்டு நவகிரகங்களிலே குரு சனி மற்றும் செவ்வாய்க்கு மட்டும்தான் இது போன்ற சிறப்பு பார்வை குரு பகவானுடைய சிவ பார்வை என்பது பல்வேறு வகையான சிக்கல்களை விளக்கி கோடி நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பார்வையாக பார்க்கப்படுகிறது என்றால் குரு பார்வையால் கோடி நன்மை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகங்களிலே மிக குறுகிய காலகட்ட அமைப்பு கொண்டவர் என்றால் நிச்சயமாக அது சந்திரன் மட்டும்தான் மிக நீண்ட தூரத்தை பயணமாக கொண்டவர் சனி பகவான் குரு ஒரு ஆண்டிற்கு ஒரு முறை தன்னுடைய ஆசையை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாற்றுகிறார் இந்த தருணம் மேசராசியிலிருந்து ராசிக்குள் நுழைகிறார் நவகிரகங்களிலே மிக சிறப்பு என்றால் சந்திரன் என்று நாம் சொல்லிவிடலாம் எனவேதான் நவகிரகங்களிலே சந்திரனுக்கும் பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் புனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய அனபாவத்தை அடைகிறார் ஏனென்றால் பௌர்ணமி வேளையில் குருவிற்கு இணையான சுப பலன்களை அள்ளி கொடுக்க கூடிய சக்தியும் அதே சமயம் அமாவாசை தினத்தன்று சனிக்கு நிகரான சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் இவருக்கு உண்டு கனட காலத்தை குறிப்பிடுவதில் மிகப்பெரிய அளவில் பங்கு வகுக்கிறாருங்க சந்திரன் எனவேதான் சந்திரனுக்கு எந்த ஒரு உயிராக இருந்தாலும் அதனுடைய ஜாதகத்தை பலன்களை என்னால் மட்டும்தான் துல்லியமாக கணிக்க முடியும் என்ற ஒரு அகந்தையும் வந்து விடுகிறது மற்ற கிரகங்களை பார்த்து நீங்கள் என்னதான் பலன் கொடுத்தாலும் ஒருவருடைய வாழ்க்கை இப்படிதான் என்று என்னால் துல்லியமாக சொல்லிவிட முடியும் என்று சவால் விடுகிறார் இதை பார்த்த குரு மற்ற கிரகங்களை கேட்க மற்ற கிரகங்கள் விட்டுடுங்க அவரே சிறந்த பலன் கொடுக்கிறவரா இருக்கட்டும் ஏற்றுக்கொள்கிற ஆனால் குருப்பா இதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு நீ தெளிவுபடுத்திட்டீங்கன்னா நானும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு குரு சொல்றாரு உங்களுடைய சந்தேகத்தை கேளுங்க நான் அதை நிவர்த்தி பண்ணி சக்தி வாய்ந்தவன் என்று நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சந்திரன் சொல்ல உடனே குரு குரு ஜாதகம் ஒன்றை எடுத்து ஜாதகத்தினுடைய பலனை துல்லியமாக கணக்கிட்டு சொல்லு என்று சந்திரனை கேட்கிறார் சந்திரனும் அந்த ஜாதகத்தை வாங்கி கிரகங்களின் அமைப்பையும் அலசி ஆராய்ந்து பார்த்து ஜாதகத்தினுடைய பலனை தெரிவிக்கிறார் அதிலும் ஜாதகத்தில் பிறந்த குழந்தை தனது ஒரு வயது முடிவதன் போது தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இந்த தொட்டில் மேல் வரக்கூடிய ஒரு பாம்பு இந்த குழந்தையை கடித்துவிடும் அந்த குழந்தையை கடித்து விட்டதால் குழந்தையின் உயிரானது பிரிந்துவிடும் அதே போன்று தொட்டிலில் உள்ள கம்பியில் குளியேற முடியாமல் சிக்கி இந்த பாம்பு என்ற ஜீவராசியும் மடியக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஜாதகத்தின் படி இரண்டு உயிர்கள் என்று சந்திரன் தெரிவிக்கிறார் செய்தர்கள் மட்டுமல்ல அனைத்து ஜீவராசிகளுக்கும் உள்ள பலனை மிக தெளிவாக எடுத்துரைக்கிறாரங்க சரி நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று குரு மற்றும் சந்திரன் இருவரும் பொறுமையாக பல பலங்கள் அந்த ஒரு வருடம் நிறைவடைய கூடிய தருணத்திற்கு அந்த குழந்தை வந்து வந்து விடுகிறது அப்போது சந்திரன் நேரடியாக குருவிடம் இன்னும் இந்த ஒரு வருடம் வந்துவிடுகிறது அந்த குழந்தை இருப்பதற்கும் இன்னும் பத்து நிமிடங்களே இருக்கின்றன பாருங்கள் நாம் இருவரும் சென்று கணித்தது சரியாக நடைபெறுகிறதா துல்லியமாக உள்ளதா என்பதை பார்க்கலாம் என்று சந்திரன் குருவை கூப்பிடுகிறார் ஆனால் குருவோ அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார் ஏனென்றால் அப்பா ஒரு நல்ல சுப நிகழ்வாக இருந்தா ரொம்ப மகிழ்ச்சியா போய் பார்க்கலாம் நீன இன்னும் பத்து நிமிஷத்துல அந்த குழந்தை இறந்து போக போகுது அப்படின்னு சொல்ற அதனால என்ன நடக்குதுன்னு நீனே போய் பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி குரு சொல்ல சந்திரன் அதுக்கு விடாபுடியா அடம்பிடிக்கிறாரு மற்ற கிரகநிலைகள் என்னை வலுவானவன் சக்தி வாய்ந்தவன் என்று ஏற்றுக்கொண்டு விட்டனர் ஆனால் நீங்கள் மட்டும்தான் என்னை கருத்தும் சந்தேகத்தையும் தெரிவித்து ஒரு பரீட்சையும் இப்படி ஆசைப்படுத்திருக்கீங்க அதனால இங்க தான் நான் போவேன் அப்படின்னு சந்திரன் ரொம்பவே அடம் பிடிக்கிறாருங்க குரு கிட்ட உடனே குரு என்னப்பா தூள தொல்லை பண்றிய சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி குரு சந்திரன் இருவரும் இணைந்து அந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்க கூடிய அந்த தொட்டில் அந்த பாம்பு என்ன பண்ணுகிறது என்பதை பார்ப்பதற்காக அந்த இடத்திற்கு செல்கின்றனர் மிக பெரிய மரத்தின் மீது இந்த பாம்பு ஒரு கிளையில் இணைந்து ஒரு மாடி மீது விழுகிறது அந்த மாடியிலிருந்து வாய் வழியே இறங்கிய பாம்பு வீட்டின் ஜன்னல் வழியாகவும் தின் இணைப்புக்காக பொருத்தப்பட்டிருந்த வழியாகவும் அந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய தொட்டிலுக்கு மேலே வந்துவிடுகிறது அந்த குழந்தை தூங்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தொட்டில் சேலையில் கட்டப்பட்டிருக்கிறது அந்த சேலைக்கு உயரம் பத்தவில்லை என்று ஒரு எறும்பு கம்பியும் இந்த இடத்தில் மாட்டி விடப்பட்டிருக்கு இப்ப அந்த இடத்துக்கு சரியா அந்த பாம்பு வந்துருச்சு இன்னும் ரெண்டு நிமிடங்களே இருக்கு இந்த பாம்பு அந்த கம்பிக்கு முகாமையில் வந்து கம்பி மேல ஏறி குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த சேலையின் ஒரு நுனியை அடைந்து விடுகிறது அடைந்து விடும் போது இந்த குழந்தை சேலை நுணியை பார்க்கும் போது ஏதோ விளையாட்டு ஜாமா செய்வது போன்று தெரிய அந்த குழந்தை சிரித்து கொண்டே அந்த பாம்பிடம் விளையாடி கொண்டிருக்கிறது இதை பார்த்து சந்திரன் தெரிவிக்கிறார் செய்வதற்குள் இறக்க போகிறோமோ என்றே இல்லாமல் அந்த குழந்தை சிரித்து விளையாடி கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்கிறது பாருங்கள் திரு குருவிடம் சொல்கிறார் குருவோ ஆமா அந்த குழந்தை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கார் மட்டும் இல்லாம இந்த குழந்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கணும் நான் நினைக்கிறேன் கோபம் வந்திருது இன்னும் ஒரு அந்த குழந்தை இறக்க போகுது பாம்பு அந்த இடத்துக்கு வந்த உடனே குழந்தையை தீண்டிவிட்டு அது மேலே ஏறும்போது அந்த கம்பி வழியா மாட்டி அதுவும் தன்னுடைய உயிரை பிரிய போகிறது அப்படிங்கறத சந்திரன் தெரிவிக்க இதை பார்ப்போம் என்று குரு அங்க பார்க்கிறாருங்க பார்த்தால் பாம்பு அந்த சேலை அருகாமையில் வந்தது பேசி இன்னும் சில வினாடிகள் இருக்கும் போது அது திரும்பி செகுத்தின் பக்காட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டைக்குள் நுழைந்து கிளியே தான் வசித்த மரத்தின் மீது ஏறி கிளியே சென்று விடுகிறது இதை பார்த்த சந்திரனுக்கு ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கிறது என்னடா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு துல்லியமா ஆனா துல்லியமாக குழந்தையும் இறக்கல அந்த பாம்பும் இறக்கலையே எப்படி இந்த இரண்டு நிகழ்வுகளும் தவறாக முடிந்தது என்று சிந்தித்து சந்திரன் அந்த ஜாதகத்தை மீண்டும் எடுத்து வந்து ஆராய்ந்து பார்க்கிறார் எல்லா கட்டங்களும் சரியாகத்தானே இருக்கிறது கிரகங்களின் அமைப்பும் சரியான முறையில் இந்த குழந்தையின் ஆயுள் காலம் முடியக்கூடிய அமைப்பை தான் காட்டுகிறது இதில் குரு பார்வை கூட இல்லையே இப்படி இருக்க எப்படி இந்த குழந்தை தப்பித்தது என்று குருவிடம் கேட்க குரு மறுமொழியாக என்ன சொன்னாய் என்று கேட்கிறார் சந்திரனிடம் குரு பார்வை கூட இல்லையே எப்படி இந்த குழந்தை புழைத்தது என்று கேட்கிறார் சந்திரன் குரு நீ கேட்ட கேள்வியிலே பதில் உள்ளது என்று சொல்கிறார் குழந்தையின் பிறந்த ஜாதகத்தில் பாம்பு ஜீவராசியின் ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை ஆனால் இந்த குரு பார்வையை நீதான் உருவாக்கினாய் என்பதை மறக்க வேண்டாம் என்று சந்திரனிடம் சொல்லும்போது போது சந்திரனுடைய அகந்தை அப்போதுதான் அழிகிறது மட்டுமல்லாது சந்திரன் குரு இணைந்து குரு சந்திர யோகத்தையும் மிக பெரிய அளவுல சக்தி தாக கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அம்சமாகவும் ஜோதிடத்தின் வழியாக பார்க்கப்படுகிறது இதுதான் இந்து குரு பயிற்சியில் குரு சந்திர யோகம் குரு சுக்ரயோகம் குரு சுக்ர மங்கள யோகம் என பல யோகங்கள் நிறைந்திருந்தாலும் குரு சந்திர யோகம் என்பது பெரிய அளவில் ஏற்படக்கூடிய இன்னல்களை கூட விலக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் எனவேதான் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லப்படுகிறது அப்படிப்பட்ட முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாரு அதே சமயம் ஜென்மத்தில் அமரும் போது சிலம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது குருவின் சஞ்சார காலகட்டம் ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்த அது அதுபோன்று தெய்வங்களுக்கே போன்ற சில சிரமங்கள் ஏற்படும் போது சாதாரண மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் நிச்சயமாக சிரமம் உண்டு ஆனால் முழு சுபகிரகமாக இருக்க கூடிய குரு ஜன்மத்திலோ உதயத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது ஏனென்றால் அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடுமே தவிர நிச்சயமாக குருவிடம் இருந்து எந்தவிதமான தோஷங்களும் பாதிப்பும் வராது என்பதுதான் எதார்த்தமான உண்மை அந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சரியாக இல்லை என்றால் மட்டும்தான் சிரமத்திற்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடம் இருந்து நிச்சயமாக நல்ல பலன்கள் அவருடைய சுப பார்வை மூலம் கிடைக்குங்க சஞ்சார அமைப்பு சரியாக இல்லை என்றாலும் கூட குருவின் சுப பார்வையால் கோடி நன்மையை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது குருவின் நட்பு கிரகமாக சூரியன் சந்திரன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகளும் கிரகமாக சனி ராகு கேது போன்ற கிரகமும் பகை கிரகமாக புதன் சுக்கரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இருக்கின்றன இருந்தாலும் கூட புதனும் சுக்கரனும் குருவை தனது சம கிரகமாக பார்க்கின்றன எனவேதான் நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான் இவைதான் வானியல்களின் அரசன் என்று சொல்லப்படுகிறாருங்க மனித வாழ்வுல எதிர்பாராத வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நேர்வழியில் உண்டாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் குரு மட்டும்தான் அவரது ஆட்சி வீடாக தனசு மீனமும் ஏற்ற வீடாக மகர ராசியும் உற்ற வீடாக கடகராசியும் பார்க்கப்படுதுங்க இப்படி குரு தனது நட்பு வீடான மேசராசியிலிருந்து பகை கிரகமான சுக்கரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவில் அதிரடிய மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் இப்படி குருவின் சஞ்சார அமைப்பு இருக்க விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார் செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக சப்தமஸ்தானத்தில் நுழைந்திருப்பது விருச்சகராசிக்காரர்களுடைய எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் பூர்த்தியாகும் அதிலும் சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் இடம் வலுப்படக்கூடிய இந்த தருணத்தில் காதல் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்த திருமணம் போன்றவை மிக சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குரு பகவானின் சுப பார்வை ஜென்மராசிக்கு மட்டுமல்லாது லாபஸ்தானத்திற்கும் தைரியஸ்தானத்திற்கும் கிடைக்கிறது எனவே குடும்ப வருமானம் உயரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் மேற்கொண்டு வெற்றி பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க எனவே நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக சிறப்பாக கிடைக்கும் உத்தரபாக்கியத்தில் இருந்த தடைகள் விலகுகிறது உத்தரபாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த குரு பயிற்சி அமைகிறது வருமானம் உயரும் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தித்திப்பாக நடைபெறும் இந்த வீடு சொந்தமாக வீட்டுமனை வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது குரு பகவான் லாபஸ்தானத்தை மிக வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துகள் ரீதியான பல பிரச்சனைகள் விலகி உச்சபட்ச வளர்ச்சியை பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது உத்தியோக ரீதியாக அஸ்டக சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் குரு சப்தமஸ்தானத்திற்கு வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் மாறுதல் உத்தியோக ரீதியாக வளர்ச்சியை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது குரு பகவான் மிக வலுவாக அமர்ந்திருப்பது உத்தியோக ரீதியாக ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சிரமங்களும் விலகுகிறது பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கான ஆதாயமும் அங்கீகாரமும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியை பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு எனவே புதிய முதலீடு அளவான முறையில் மேற்கொள்ளலாம் திட்டமிட்டு செயல்படுத்தும் போது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் விருச்சகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு புதிய ஆர்டர்கள் உங்களை தேடி வரும் மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட பல்வேறு விதத்தில் அபிவிருத்தியை காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு சுக்கரனும் சாதகமாக இருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்ட கலைத்துறை ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கிடைக்கும் நாடகம் ஆதரவர வித்துவான்கள் நாட்டிய கலைஞர்கள் கர்நாடக இசைக்கலைஞர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் என அனைவருக்குமே மிகப்பெரிய அளவில் சமமான வாய்ப்பு கிடைத்து முன்னேற்றத்தை பெறக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக சப்தமஸ்தானத்தில் வெற்றி கூடிய குரு உறுதிப்படுத்துகிறார் எனவே கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சி நிச்சயம் உறுதியாக உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அனுகூலமான நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் உண்டு இந்த தருணத்தில் தேர்தல் வெற்றி உட்பட அனைத்துமே மிகப்பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும் அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு உள்ளிட்ட பல விஷயங்கள் மிக சிறப்பாக கிடைக்கும் மாணவர்களின் கல்வியில் ஏற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது விவசாயம் சார்ந்த பணிகளில் குரு மங்கள யோகம் உட்பட பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்திருப்பதால் வருமானம் திருப்திகரமாக அமையும் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய விவசாயம் சார்ந்த அலைச்சல்கள் குறையும் அடிப்படையான வசதிகள் மனநிறைவை பெறக்கூடிய வகையில் அமையப் போகிறது கால்நடை வளர்ப்பில் சிறந்த முன்னேற்றமும் தங்களுடைய பெயரில் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் விருச்சகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தை திட்டமிட்டாலும் உங்களுடைய விருப்பம் நிச்சயமாக நிறைவேறும் தொழில் குடும்பம் நிகழ்வு என அனைத்துமே மிக சிறப்பான முன்னேற்றத்தை அள்ளித்தரக்கூடிய வகையில் பெண்மணிகளுக்கு நிச்சயமாக அமைகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இது விருச்சகராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கியவுடன் ஒருமுறை ஆலங்குடி குரு பகவான் ஆலயம் சென்று தரிசித்து வாருங்கள் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கூடிய நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் விருச்சகராசிக்காரர்களுக்கு